நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு தரமான நிறைமாத சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நான்கே பல்லு தாங்க. நாலு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல முகலட்சணமான கிடாரி, நல்ல சைஸான கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, நல்ல வெள்ளை கொம்புடைய கிடாரிங்க. நாலு பல் தலையீத்துங்கிறதுனால வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு பத்து ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாம். நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளம், நல்லா தரமாக இருக்குங்க கிடாரி. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கன்று போட்டுரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கனாக்கா வேலைக்கு எட்டு எட்டு லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவை வந்து தற்போதைக்கு கறந்துட்டுருக்கு. அதனால் நல்லா வந்து கறவை வர்க்கமான கிடாரி. அந்த வர்க்க அந்த வர்க்கத்தில் வந்ததுனால இந்த தலையீத்துலேயே வேலைக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை வந்து தாராளமாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல குணத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலேயே இருக்குது. சுழி சுத்தமான கிடாரி, நல்லா சைனிங்கில் இருக்குது கிடாரி. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூப்பராக இருக்குது. குணத்தில் நல்லா தரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. வாங்கிக்கிட்டோனாலும் கண்டிப்பாக பத்து ஈத்துக்கு குறையில்லாத வச்சுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நீட்டு போக்கில், நல்லா கை கால் ஊக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு கணத்தில் கிடாரி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்ல முக அழகில் தரமான கிடாரிங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரேட் வந்து முப்பத்தி ஒம்பதாயிரம் மட்டும்தாங்க விலையே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கூட கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா மட்டும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக நல்ல மடி வைக்கும், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கன்று வச்சிரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. நாலு பல் தலையீத்துங்க. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க. இரண்டாவதாக இன்னொரு மாடும் இருக்குங்க, அதை பற்றியும் பார்த்துடலாம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பல் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மாடு நல்லா நெட்டு ஓட்டத்தில், நல்லா நீட்டு போக்கு, நல்ல எலும்பு கணத்தில், நல்லா தெளிவான மாடாக, நல்லா ஷைனிங்கில் மினுமினுன்னு இருக்குங்க மாடு. நல்லா தரமான மாடாக இருக்குது. மாடு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாட்டையும் பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு மாடுமே ஜோடியாக எடுத்துக்கிறதுனால வண்டி வாடகையிலேருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கட்டுப்படியாகும். அதனால் ரெண்டையுமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க போன தலையத்திலேயே வந்து பார்த்திங்கனாக்கா வேலைக்கு ஆறு ஆறு லிட்டர் கறந்துருக்கு. ஒரு நாள் கறவையாக பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து கறந்துருக்குங்க. இப்போது ரெண்டாவது ஈத்துங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வந்து கண்டிப்பாக சேர்ந்து தான் கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பதிமூணு லிட்டர்லேருந்து ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாம். இன்னும் வந்து நல்லா மடி வைக்கும். ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கன்று ஈனும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரியும். ரொம்ப ரொம்ப பொறுமையான குணத்தில் மாடு நல்ல காம்பு வரிசையில், நல்ல மடி செட்டில், நல்ல தலைக்கூரில் தரமான மாடாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடுமே கிடையாது. மாடு வந்து தெளிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க.
தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாடும் நல்லா வெள்ளை கொம்பில் நல்லா கரை வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. விலை வந்து கண்டிப்பாக முன்ன பின்ன ரெண்டுமே அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எம் புதுப்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணி பேசிவிட்டு நீங்களும் நேரில் போய் உங்களோட தரப்புலேருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடு சேல்ஸுக்கு இருக்கா, அதை நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோக்கு மேலே பாருங்கள், ரைட் சைட் கார்னரில் விளம்பரம் செய்ய அப்படின்னு சொல்லி channel நம்பர் கொடுத்துருக்கு. இந்த நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.